திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவிலே தீவிர கால சூழ்நிலை நிமித்தமாக மிகப்பெரிய பேரழிவுகளை அந்த பகுதிகள் சந்தித்து வருகிறதாக இந்தோனேஷியா வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவிலே கடந்த வாரத்தில் மாத்திரம் ஆயிரத்துக்கும் அதிகமான பேர் சூறாவளி மற்றும் வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்தோனேஷியா மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அங்கே நானூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்த சூழ்நிலையில் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வேறு முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. மட்டுமல்ல, சுமத்ரா தீவிலே மக்கள் உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் போராடி கொண்டிருக்கிற காணொலி காட்சிகளை சமூக ஊடகங்களிலே பரப்பி அது நிமித்தமாக மிகவும் அந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிற செய்தியை அறிந்து கொள்ள முடிகிறது. மட்டுமல்ல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இலங்கை தேசமானது கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத அளவு பேரிடரினாலே பாதிக்கப்பட்டு தற்போது முன்னூற்றி முப்பதுக்கும் அதிகமான பேர் தற்போது ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவிலே உயிரிழந்த சூழ்நிலையில் நானூறுக்கும் அதிகமான பேரை காணவில்லை என்று கூறப்படுகிறது. அங்கே ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் பதிமூன்று லட்சத்திற்கும் அதிகமான ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத ஒரு இயற்கை பேரிடர் தற்போது வீசின டித்வா புயலினாலே ஏற்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து இப்படிப்பட்ட பாதிப்பு தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவிலே பருவ கால சூழ்நிலை மாற்றத்தின் நிமித்தமாக தீவிரமாக உண்டாயிருக்கிறது என்று இந்தோனேஷிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஆகவே தொடர்ந்து தென்கிழக்கு ஆசியா இப்படிப்பட்ட கால சூழ்நிலைகளினால் அழிவுகளை சந்திக்காதபடி கர்த்தர் மனமிறங்கி நல்ல ஒரு கால சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்க பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். பாதிக்கப்பட்டிருக்கிற பகுதிகள் அங்கே மீட்பு பணிகள் நடைபெறுகின்றன. மக்கள் பத்திரமாக மீட்கப்பட தொடர்ந்து உயிரிழப்புகள் நேரிடாதிருக்க பாரத்தோடு ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா ஆண்டவரே, இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற அழிவினாலே தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியா அதிக அளவிலே பாதிக்கப்பட்டு கடந்த வாரத்திலே மாத்திரம் ஆயிரத்துக்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறதப்பா.
அது மட்டுமல்ல, இலங்கை தேசத்திற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, இருபது ஆண்டுகளில் இல்லாத ஒரு பாதிப்பை இந்த டித்வா புயலால் ஆண்டவரே சந்தித்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். மீட்பு பணிகள் ஆண்டவரே துரிதமாக நடைபெற்று கொண்டிருந்தாலும் ஆண்டவர் லட்சக்கணக்கான ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு போதுமான அடிப்படை ஆண்டவரே வசதிகள் செய்து கொடுக்கப்பட, அடிப்படை ஆண்டவரே தண்ணீர், உணவு போன்ற காரியங்கள் எல்லாம் வழங்கப்பட ஜெபிக்கிறோம். மீட்பு பணிகளில் ஈடுபடுகிறவர்களுக்கு பாதுகாப்பு ஞானத்தை கொடுங்க. துரிதமாக பணிகள் நடைபெற்று மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவிலே தொடர்ந்து உயிரிழப்புகள் நேரிடாதபடி கர்த்தர் மனமிறங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இனி ஆண்டவரே இந்த பகுதிக்கு வராதபடி கர்த்தர் மனமிறங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேவரீர் தாமே மனமிறங்கி ஜனங்களை அழிவுகளில் நின்று தப்புவிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.